நண்பர்களே, இத்தாலி வந்தாச்சு. ரோம் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் வரேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாடும் ரோம் மாநகரமும் என்னை வரவேற்கிறது. ஆஸ் யூஷுவல் ஷெங்கன் ஏரியான்றதுனால இமிக்ரேஷன் போகணும் அவசியம் இல்லை, டேரெக்டாக வெளியே போயிடலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. லாஸ்ட் டைம் நான் வெனிஸ் வரும்போது கூட பஸ்ஸில் வந்தேன். ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து ஸ்டுட்கார்ட்லேருந்து ஸ்டுட்கார்ட்லேருந்து வெனிஸ்க்கு வந்து பஸ்ஸில் வந்தேன். அதனால் எனக்கு அந்த வித்தியாசம் தெரியல. நேராக சிட்டி சென்டருக்கு போயிட்டு வெனிஸ் சுற்றி பார்த்தோம். ஏர்போர்ட்லேருந்து போகிறது எப்பவுமே தனி சந்தோஷங்க. ஆங்கில மொழியிலையும் இத்தாலி மொழியிலையும் எழுதியிருக்காங்க எல்லாமே. எக்ஸிட்டை ஃபாலோ பண்ணி போவோம். உசிட்டா, உசிட்டானா எக்ஸிட்டா? ஓகே, உசிட்டா எக்ஸிட். ம்
Aeroporti di Roma invita i passeggeri a non abbandonare o lasciare in i propri bagagli.
நேரம் சரியாக பதினொன்றரை ஆயிடுச்சுங்க. பதினொன்றரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் Hotel book பண்ணியிருக்கேன், அதை தேடி பிடிச்சி போகணும்.
Aeroporti di Roma informs all passengers not to leave their luggage unattended.
இன்னும் சாப்பிடல வேறு. என்ன சாப்பிட்டுட்டு லைட்டாக ஸ்நாக்ஸ், sorry Dinner லைட்டாக சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் போய் தூங்கி நாளைக்கு காலைல நிறையா பிளேஸ் கவர் பண்ணணுங்க. ரோம் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் வாட்டிகன் சிட்டிக்கு போய் அந்த குட் ஃப்ரைடே சர்வீஸ் அட்டன் பண்ணணும். எப்படி இருக்குன்னு தெரில, ஏன்னா ரொம்ப ஒரு பெரிய லெவலில் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக உலகம் ஃபுல்லாக இருந்து மக்கள் அதை பார்க்க வருவாங்க. இந்த வருஷம் ஸ்பெஷலாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரோம் மாநகரம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும். அதுதான். ஸோ நிற்காமல் ஓடினே இருக்கணும். அதுக்கு எனர்ஜி வேணும். எனர்ஜி இல்லாமல் பண்ண முடியாது. அதுக்கு நான் தூங்கணும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஹோட்டலில் போயிட்டு தூங்கிட்டு காலைல சீக்கிரம் கிளம்பி போகணுங்க. ஏன்னா வந்துட்டு தூங்கி இருந்தால் இல்லை ஹோட்டலில் இருந்தால் வேஸ்ட். எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். காஃபி பேக்கரி என்கிட்ட லக்கேஜ் எதுவும் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு பேக் பேக் தான். அதனால் டைம் வேஸ்ட் ஆகலை. ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க, பர்கர்லாம். நானும் எக்ஸிட் போகலான்னு நினைக்கிறேன், போயினே இருக்குங்க. ம் இத்தாலி நாடு. ஃப்ளைட்டில் இத்தாலி மொழி சொல்லியிருந்தாங்க, என்ன பண்ணாங்க இத்தாலி மொழியில். நல்லதாக இருந்தது கேட்கறதுக்கு, ஆனால் ஒன்றும் புரியல. அதாவது இத்தாலி மொழி, ஐ மீன் இத்தாலியன், ஃப்ரெஞ்சு, அப்புறம் ஸ்பானிஷ் எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி சேர்ந்ததுங்க. ரொமான்ஸ் லாங்குவேஜ் அந்த ஃபேமிலியை சேர்ந்தது. அதனால் உங்களுக்கு ஃப்ரெஞ்சு தெரிஞ்சுன்னா ஸ்பானிஷ் இத்தாலியன் ஓரளவுக்கு புரியும். பெருசாக வித்தியாசம் ஒன்றும் இல்லை.
ஓகே, போயின்னே இருக்கேன். பாருங்கள், அழகாக நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க நினைக்கிறேன். எல்லாமே பழைய காலத்து சிலைகள் நினைக்கிறேன். நிறைய சேதமடைஞ்சிருக்கு. இருந்தாலும் பொக்கிஷங்க ஆர்ச்சியாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து இதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. Of humans and gods in Ostia Antica. Wow, my God, இதுதாங்க ரோமை விசிட் பண்ணுறது. இந்த மாதிரி வந்து எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இத்தனை வருஷம் கலாச்சாரம், பண்பாடு, ஒவ்வொரு சிலைக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குங்க, ஒரு வரலாறு இருக்கும். அதை பத்திரப்படுத்தி வைக்கிறது இன்னும் ஒரு பெரிய விஷயங்க. அவங்க கலாச்சாரத்தையும் அவங்களுடைய வரலாறையும் போற்றி பேணி காக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க. நல்ல விஷயம். அதே எக்ஸ்பிளனேஷன் தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. ஓகே, அதான் இந்த ரோமர்களுடைய வரலாறு வந்து மிகப்பெரியது. தமிழ் வரலாறு மாதிரியே பார்த்தீங்கன்னா ரோமர்களுடைய வரலாறு ரொம்ப நீண்ட காலங்கள் கொண்டது, நீண்ட வரலாறு கொண்டது. இது குழந்தைங்க விளையாடுறதுக்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், சும்மா செல்ஃபி பண்ணுறதுக்கு. நான் பார்த்துட்டுங்க. நல்ல விஷயம் என்னென்னா, நான் வெல்னிஸில் பார்த்தேன், இந்த ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு பியானோ வச்சுருக்காங்க பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் வந்து இசை இசை பிடிக்குமோ அவங்களாம் வந்து இதை ப்ளே பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது.
Espérate que te hago un vídeo. Os vaya, te sientes y tú. No, no. Levántate.
Play me play me but don't play with me.
Vamos, venga.
டூரிஸ்ட்லாம் வந்து சந்தோஷமாக அதை ப்ளே பண்ணலாங்க. சந்தோஷங்க, தனி சந்தோஷம். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இதை ப்ளே பண்ண தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம், அது தனி சந்தோஷம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த piano. Wow, play and share, வேறு லெவலுங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, அழகாக இருக்குது, க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. லைட்டு தான் அதை குழந்தைங்களுக்காக கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிக்கும். எல்லாம் கிட்ஸ் ஏரியா ஆக்சுவலாக. பேக்ரவுண்டில் லாஸ்ட் சப்பர் வந்து ட்ரா பண்ணியிருக்காங்க. இயேசுநாதருடைய கடைசி திருவிருந்தை வந்து அழகாக ட்ராயிங் பண்ணியிருக்காங்க.
On the occasion of the Jubilee year, Leonardo da Vinci Fiumicino Airport presents The Last Supper, a living tableau, a video installation inspired by Leonardo da Vinci's masterpiece, The Last Supper. Leonardo da Vinci's The Last Supper. Jesus, John, Thomas, Judas, Peter, John, Andrew, James Minor, Bartholomew. Wow. Contemporary art, beautiful. Simon, Simon, Theodos, Matthew, Philip, James Major, Thomas. Wow. What aspire to create? We need to be inspired and beauty does that. Thank you, the His Holiness Pope Francis. ஏர்போர்ட்டோட central பார்ட்டுக்கு வந்திருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கிரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் ஆஃப் மிஸ்டேக்ஸ் தான். பாருங்க, அந்த டிபார்ச்சர்ஸ், அந்த ஃப்ளைட் அனௌன்ஸ்மெண்ட்ஸை எவ்வளோ அழகாக அவங்களுடைய கலாச்சாரத்தோட மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்களேன். எந்த ஏர்போர்ட்லையும் இந்த மாதிரி ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நான் பார்த்தது இல்லைங்க. அந்த போர்டு, நோட்டீஸ் போர்டு இருக்கு இல்லைங்களா, அது அனௌன்ஸ்மெண்ட் போர்டில் இவங்களுடைய கலை நயத்தையும் வந்து சேர்த்து இவங்க ஆர்ட் ஒர்க்கையும் சேர்த்து அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. டிக்கெட் வாங்கினாங்க. நாலு யூரோ பே பண்ணால் ஏர்போர்ட்ல சிட்டி சென்டருக்கு போகலாம். ஆனால் ஒரு ட்ரெயின் ஒரு பஸ்ஸு மாதிரி போகணும். அதான் கொஞ்சம் சவாலாக இருக்கும். வெயிட் பண்ணி போகணும். ஃபோர்டீன் யூரோ பே பண்ணால் டேரெக்டாக ஒரு ட்ரெயின் பிடிச்சி போயிடலாம். போகுது. பட்டு இதை வாங்கலை, நான் முதல்ல வாங்கிட்டது தெரியாது ஆக்சுவலாக. அதனால் இது வாங்குறப்ப தான் தெரியுது அது இருக்குன்னு சொல்லிட்டு.
Connect your ticket.
அதனால் வெயிட் பண்ணி தான் போகணுங்க. ஒரு ட்ரெயின் ஒரு பஸ் மாதிரி போகணும். கொஞ்சம் கஷ்டம்தான். லாங்குவேஜ் மாற்றி இங்கிலீஷில் மாற்றி ஒரு வழியாக டிக்கெட் வாங்கிட்டேன்.
ம் ஒன்றும் புரியல. வெளியே வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க ரோம். இரவு பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின் வந்து பன்னெண்டு இருபத்தி மூணுக்கு நடந்து போயின்னு இருக்கேன். அதாவது சிட்டி சென்டருக்கு போகிறது. ஆஹா, இத்தாலியோடைய கொடி பறக்குது பாருங்க. இத்தாலி கொடி மற்றும் ஐரோப்பிய யூனியனுடைய கொடி ரெண்டும் பறந்துன்னு இருக்காங்க. முன்னாடி போகிறாங்க, எல்லாம் இதுதான் போகிறாங்க. ட்ரெயின் தான். இந்த கனெக்ஷன் மிஸ் பண்ணால் திரும்ப ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் காலதாமதம் பண்ணாமல் போக வேண்டியதான். லைட்டாக குளிருது, குளிர் காத்தடிக்குது. ம் என்னோடய ஜாக்கெட் எடுத்துன்னு வரல நான், அது ரொம்பவும் வியாபாரமாக ஆகிடும். இந்த ஸ்வெட்டர் போதும். பாருங்க, இத்தாலியன் லாங்குவேஜில் ரோமுக்கு ரோமாவா? ம் ஓகே, இருக்கு பாருங்க ஊர். நான் நினச்சேன் பன்னெண்டு இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுக்கும்போது எப்படி பார்த்தா பதினொன்று பதினொன்று நாற்பதுங்க. இவ்வளோ டைம் இருக்கா அப்படின்னு நினச்சேன். ஆனால் நடந்து போகிறது தான் தெரியுது, அந்த டைம் ஒர்த்து தான். இந்த ஸ்டேஷனை போய் சேர்றதுக்கு ஒரு டைம் ஆகுது பாருங்க. ஸ்டாசியோனு ஃபிமினிசோ ஏர்போர்ட்டோ ஏர்போர்ட் ஃபிமிசினோ ஏர்போர்ட் ஸ்டேஷன்றது தான் சொல்லியிருக்காங்க. பாருங்க, நான் இத்தாலி லாங்குவேஜ் பேசுகிறேன். ஐயோ, இதே மாதிரி தான் ஏர்போர்ட் கிளம்பும் போது இருந்துச்சு. ஒரு இடத்துக்கு வரும்போது சுற்றி சுற்றி. ஓகே, அசன்டோரி அசன்சோரி என்ன அசன்டிங் கிளைம் விட்டுங்க ஒரு வழியா. ஓ, ஒரே ட்ரெயின் தான் இருக்குது. ரோமா டெர்மினி, அதான் அந்த ஸ்டேஷனோட பேருங்க.
ஆக்டிவேஷன் பண்ணணும். அது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் எங்களுக்கு ஒரு சவாலாக இருந்தது.
யாராவது டிக்கெட் ஆக்டிவேட் பண்ணணும்,
எவ்வளோ பேர் ட்ரை பண்ணாலும் ஆக்டிவேஷன் ஆகலைங்க.
இல்லைன்னா மாட்டினா ஃபைன் போடுவாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நீண்ட நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக ஆக்டிவேஷன் பண்ணிட்டோம்.
ட்ரெயின் வந்துருச்சுங்க. செமையாக இருக்குது.
இந்த ட்ரெயினை மிஸ் பண்ண அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் ஊருக்குள்ளே போக முடியாது. சிட்டிக்குள்ளே போகிறது ஒரு ட்ரெயின் தான். அப்புறம் நெக்ஸ்ட் ட்ரெயின் எப்போன்னு தெரில.
Mama, alsjeblieft.
Leonardo express எல்லாமே அவங்களுடைய இதை வச்சுருக்காங்க.
Rome Ostiense, and then you go outside and.
இப்படி இருக்கு பாருங்க ட்ரெயின். ரோமில் இப்படி இருக்கு பாருங்க ட்ரெயின். வா, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சீட்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஃபுல்லாக கலர். இந்த டிக்கெட்டை வச்சுட்டு ஒரு ஸ்டேஷன் சொல்லுவாங்க, ஸ்டேஷனில் இறங்கிட்டு திரும்ப பஸ்ஸை பிடிச்சி போகணும். நாலு இருபது தாங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஒன்று இருக்குது, அதில் ஃபோர்டீன் யூரோ பே பண்ணணும். ஆனால் தேவையில்லை, அவ்வளோ ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். டைரக்ட் ட்ரெயின் இது போதும், சரிங்களா? காசு மிச்சம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இந்த ட்ரெயின் எல்லாம் அதான் வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக யாரும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் போகல. ஸோ ஹோட்டலில் போயிட்டு வீடியோ பாருங்கள். Thank you friends. ஒரு பஸ் வந்துச்சுங்க. ஏறக்குறைய நாற்பது நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் அந்த பஸ் வந்துச்சுங்க. இதை பிடிச்சா சிட்டி சென்டருக்கு போகணும். டாக்ஸி பிடிச்சி தான் டாக்ஸி தான் பிடிச்சி போகணும், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஹோட்டலுக்கு போயிட்டு தூங்கிட்டு நாளைக்கு காலையில் எழுந்துச்சி வீடியோஸ் போடுறேன். உங்கள் நேரத்துக்கு நன்றி. எல்லாரும் நல்லா தூங்குங்க. Good night, take care, bye.